அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி சிகப்பவுள், வெல்லம், நெய், தேங்காய் பால் எல்லாமே சேர்த்து வீடே தூக்குற அளவுக்கு நல்லா வாசனையாக மணமாக நம்ம ஹெல்த்தியான ஸ்வீட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான், நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நீங்களும் இதே போல் ஸ்வீட்டை வீட்டில் ஈஸியாக செய்ய முடியும். இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில்
2 கப்பு சிகப்பு அவல் எடுத்துக்கலாம். இது ஒரு 1/4 கிலோ அவல் இருக்கும். இதை கிறிஸ்பி ஆகிற அளவு கொஞ்சம் நல்லா நம்ம ஸ்லோவில் வச்சு வறுத்துக்கலாம். நான் அவலை ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு நல்லா வறுத்துட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அவல் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா கையில் பவுட்ரு பண்ணும்போதே இது நல்லா உங்களுக்கு பவுட்ரு ஆகுது.
இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வறுத்துட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நான் அவலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இதை நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா இதில் ஒரு 4 ஏலக்காவை சேர்த்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 2 கப்பு அவல் எடுத்தோம். பவுட்ரு பண்ணிங்கன்னா பாருங்கள், இது போல் அழுத்தி எடுத்தோம்னா நமக்கு 2 கப்பு அவல் சேர்த்தா 1 கப்பு அவல் தான் நமக்கு இதில் வரும். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு ஃபுல்லாக நல்லா மேலே வரைக்கும் நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை நீங்கள் ப்ரௌன் பார்ட்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் அப்படியே சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதை முதல்ல நம்ம பல்சு பட்டனில் அடிச்சிக்கலாம். பாருங்கள், பல்சு பட்டனில் இது போல் துருவுனது போல் முதல்ல நீங்கள் நல்லா அடிச்சுட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
2 கப்பு
நீங்கள் தேங்காய் பாலெல்லாம் நீங்கள் துணியில் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு புழிஞ்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இது போல் தேங்காவை நீங்கள் பல்சு பட்டனில் சேர்த்து அடிச்சுட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காய் பால் நான் நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் ஒரே டிப் இதை அடிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு எல்லா தேங்காய் பாலும் இதிலே உங்களுக்கு நல்லா வந்துடும். இப்போ இந்த தேங்காய் பாலை இந்த அவல்லையே சேர்த்து நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம்.
இது போல் தேங்காய் பால் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேங்காவை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை விட்டு விட்டு அடித்து அடித்து ஒரு துணியில் கஷ்டப்பட்டு புழிஞ்சு சாறு எடுப்பாங்க. ஆனால் இது போல் நீங்கள் ஒரே ட்ரிப்பாக சேர்க்கக்கூடிய தேங்காயில் நீங்கள் 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஃபாஸ்ட்டாக அடித்து இது போல் வடிகட்டி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் கூட பாலே இல்லாமல் சக்கை தனியாக பால் தனியாக உங்களுக்கு ஒரே ட்ரிப்பில் ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்துடும். இதே போல் இன்னொரு கப்பு தேங்காவும் 2 கப்பு தண்ணியும் சேர்த்து நம்ம இன்னொரு தடவை தேங்காய் பால் எடுக்கணும். நீங்கள் 2 தடவை எடுக்கக்கூடிய தேங்காய் பாலையும் இந்த அவலோட இப்போவே சேர்த்து மிக்ஸ் பண்ணணுன்னாலும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இல்லைன்னா ஃபஸ்ட்டு இப்போ எடுக்கக்கூடிய இந்த 2 கப்பு தேங்காய் பாலை மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசியாக வெள்ளைப்பாகோடு அவலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இப்போ எடுத்துருக்கக்கூடிய தேங்காய் பாலை மட்டும் இந்த அவலோடு சேர்த்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 கப்பு அவலுக்கு 1.5 கப்பு வெல்லமும் ஒரு 3/4 கப்பு நான் தண்ணியும் சேர்த்துக்க போகிறேன். கடைசியாக நான் ஒரு அரை கப்பு சுகர் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு சுகர் சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 கப்பு அவலுக்கு இப்போவே நீங்கள் 2 கப்பு வெல்லமும் ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்து இந்த வெல்லத்தை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும். வெல்லம் நீங்கள் சின்ன சின்ன பீஸாவோ இல்லை துருவியோ சேர்த்திங்கன்னா வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி இது போல் சீக்கிரமாக கொதி வந்துடும். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அவல்லையே வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த கடாயை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சுக்கலாம். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த அவலையும் வெல்லத்தையும் சேர்த்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விஸ்கு இருந்தால் கூட விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம மெல்ட்டான வெல்லத்தோட இந்த அவலை சேர்த்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே சொன்னது போல் நாம் செகண்ட் டைம் எடுத்த தேங்காய் பாலை இதில் வடிகட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மொத்தம் நமக்கு அரை கப்பு நெய் தேவைப்படும். நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு தான் எல்லா ப்ராசஸும் செய்யணும். இது போல் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இன்னொரு கப்பு தேங்காய் பாலையும் சேர்த்து இதில் நல்லா நம்ம வடிகட்டிக்கலாம். நீங்கள் முதல் கப்பு தேங்காய் பால் எடுத்தீங்க பாருங்கள், அப்போவே நீங்கள் இன்னொரு கப்பையும் சேர்த்து அதே போல் ஒரு கப்பு தேங்காய்க்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து நீங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா தான் இதை நீங்கள் டக்குன்னு இது போல் வடிகட்டிக்க முடியும். இதே போல் எல்லா தேங்காய் பாலையும் நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த வெல்லம் அவல் இந்த தேங்காய் பாலையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது போல் எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து வந்த உடனேயே இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1/4 டீஸ்பூன் சால்ட்டு, 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இதில் ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நான் இதில் மொத்தமாக 1.5 கப்பு ஸ்டார்டிங்கில் வெல்லமும் இப்போது ஒரு அரை கப்பு நான் சர்க்கரையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையையும் இந்த அவலையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சுகர் டேஸ்ட்டு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நான் அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறதுனால 2 கப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப்பு அவல் சேர்க்குறதா இருந்தால் 1 கப்பு அவலுக்கு 2 கப்பு தேங்காய் பால், 1 கப்பு வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது போல் நடுவில் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக நம்ம நெய் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வரலாம். இதில் எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது போல் நெய் சேர்த்து இது நல்லா திக்காகி மேலே நெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுட்டு பக்கத்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து அதில் நம்ம முந்திரி பருப்பு நட்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நடு நடுவில் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
நான் பொடிசாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காவையும் இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
இது போல் நெய்யில் தேங்காவும் நீங்கள் நட்ஸும் ஃப்ரை பண்ணி சேர்க்கும்போது இந்த ஸ்வீட் நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தேங்காய் இன்னும் ஃப்ரை ஆகலை. அதனால் நான் வறுப்பட்ட முந்திரி பருப்பை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு தேங்காவை கொஞ்சம் நல்லா நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
தேங்காய் நல்லா உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் டெக்கரேஷனுக்கு வச்சுட்டு இதில் பாதி முந்தி பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளரி விதை நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா எந்த நட்ஸு மட்டும் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த நட்ஸு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய்யும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா இது திக்காகி நல்லா சைட்லலாம் நெய் பிரிஞ்சு கடாயை விட்டு நல்லா ஒன்றா சேர்ந்து வரும்போது
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மாஷால்லா நம்மளுடைய ஸ்வீட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை ஒரு நீங்கள் பவுலில் போட்டு அப்படியே சாப்பிட்ணுன்னா கூட ஸ்பூனில் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா இது போல் ஒரு பிளேட்டில் நல்லா நெய் தடவிட்டு கீழே நீங்கள் முந்திரி பருப்புலாம் போட்டு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா இது போல் ஷேப்பில் நீங்கள் பவுலில் போட்டு இது நீங்கள் அப்படியே தலைக்கீழாக கொட்டி இது போல் கூட நீங்கள் நல்லா டெக்கரேட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது போல் நான் தட்டில் கொஞ்சமாக ஃப்ரை பண்ண தேங்காய், எள், பூசணி விதை, முந்திரி எல்லாமே நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ இந்த அவல் எடுத்து இந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப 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 ஈஸி. அதே நேரத்தில் நம்ம சிகப்பு அவல், தேங்காய் பால், வெள்ளை எள் எல்லாமே சேர்த்து செய்கிறதுனால ஹெல்த்தியான ஸ்வீட்டு கூட. இதில் நீங்கள் தேங்காய் பாலும் நெய்யும் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு இந்த ஸ்வீட்டு செய்யும்போதே வீடே தூக்குற அளவுக்கு நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் சிகப்பு அவலுக்கு பதில் வெள்ளை அவல் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது போல் இந்த பிளேட்டில் போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா இது போல் ஈக்குவல் பண்ணி விட்டுருங்க.
நான் இந்த பவுல்லையும் கொஞ்சம் நான் நட்ஸு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுலேயும் நம்ம இதை சேர்த்துக்கலாம்.
இதே போல் எந்த ஷேப்பு பவுலில் உங்களுக்கு சேர்க்கணுமோ அந்த ஷேப்பு பவுலில் சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா ஈக்குவல் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்த 2 கப்பு அவலில் எனக்கு ஒரு பிளேட்லேயும் 2 பவுல்லையும் வந்திருக்கு. உங்களுக்கு இதில் பாதி போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1 கப்பு அவல் மட்டும் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது நீங்கள் செஞ்ச உடனேயே தலைக்கீழாக கொட்டி சாப்பிடணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதை செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் இது செட் ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் டைம் கொடுத்தேன். இது கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்குது.
மேலே பாருங்கள், நல்லா நெய் ததும்ப ததும்ப இருக்குது. இப்போ இதை நம்ம இதை அப்படியே கவுத்திக்கலாம்.
மாஷாலா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போல் நம்ம மீதி பவுலில் செஞ்சுருக்கிறதையும் நம்ம இது போல் கொட்டிக்கலாம்.
இப்போ இதையும் நம்ம கொட்டிக்கலாம்.
நாம் செஞ்ச ஸ்வீட்டு கொஞ்சம் கூட பிளேட்லேயோ பவுல்லையோ ஒட்டவே இல்லை. உங்களுக்கு தலைக்கீழாக கொட்டும்போது இது எடுக்க வரல அப்படின்னா ஒரு 30 செகண்டு சூடான பாத்திரத்து மேலேயோ இல்லை தவா மேலேயோ நீங்கள் வச்சிங்கன்னா இது தலைக்கீழாக இது போல் கொட்டினோடனே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அதே நேரத்தில் நெய்யும் இது போல் மேலே நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு இருக்கும்.
இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
இதை நீங்கள் இது போல் பிளேட்டில் போட்டு கட் பண்ணி தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இது போல் சின்ன சின்ன பவுலில் கொஞ்சம் அழகாக நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது போல் செஞ்சு கூட கொடுக்கலாம். நான் எல்லா வகையிலையும் உங்களுக்கு செஞ்சு காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு செஞ்சு காண்பிச்சேன். இதில் உங்களுக்கு எந்த மெத்தடில் உங்களுக்கு செய்யணுமோ அந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. இல்லைனா அப்படியே கூட நீங்கள் எல்லாருக்கும் பவுலில் போட்டு கொடுத்துக்கலாம். இந்த ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட்டை கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது ப்ளெயினாக இல்லாமல் இதில் நம்ம முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை, பூசணி விதை, எள்ளு எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் வாயில் கடிப்படும் போது நல்ல க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.